வணக்கம். நம்முடைய ANAIAPPAN திருமந்திரம் சேனல்ல ஆன்மீக பதிவுகள் வரிசையில் திருமந்திரத்தினுடைய மந்திர பாடல்களையும் பார்த்து வருகிறோம். அதில் குரு பாரம்பரியம் என்ற தலைப்பின் கீழ் திருமூலர் அருளி செய்த ஒரு முக்கியமான மந்திரத்தை இன்று பார்க்க போகிறோம். இந்த பாடலில்தான் திருக்கயிலாய பரம்பரை எப்படி தோன்றி உலகெங்கும் பரவியது என்று கூறப்பட்டுள்ளது. திருக்கயிலாயத்தில் சிவனிடம் பாடம் கற்ற அந்த எட்டு பேர் யார் என்று இந்த பாடலில் சொல்லப்பட்டுள்ளது. அப்போ இந்த பாடலை தெரிந்து கொண்டால்தான் திருக்கயிலாய பரம்பரையினுடைய எட்டு குருமார்களை பற்றி நாம் அறிந்து தெரிந்து வணங்கி போற்றி மகிழ முடியும். அந்த பாடல் என்னன்னு பார்க்கலாமா? நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடின் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிவர் என்னோடு என்மருமாமே, என்றிவர் என்னோடு என்மருமாமே என்று திருமூலர் குறிப்பிடுவதிலிருந்து அவர்கள் எட்டு பேர் அந்த குருமார்கள் என்று சொல்லலாம். அதில் எட்டாவதாக உள்ளவர் சுந்தரநாதன் என்ற திருமூலர். அதைத்தான் என்றிவர் என்னோடு என்மரும் அவர். அப்போ மற்ற ஏழு பேர் யாரு? அப்போ நந்திகள்னா யாரு, நாதர்கள்னா யாரு? இதெல்லாம் நீங்க அன்பர்கள் சைவத்தை விரும்பி படித்து மகிழ்கின்ற அன்பர்கள் இதை தெரிந்திருக்க வேண்டும். நந்திகள் என்பவர்கள் யாரு, நாதர்கள் என்பவர்கள் யாரு தெரிந்திருக்க வேண்டும். நந்திகள் என்பவர் நந்திகள் என்பவர்கள் சிவனிடம் நேரடியாக ஞானம் பெற்றவர்கள். அதுதான் நந்திகள்னு சொல்றாங்க. அதுல தலையாயவர் நந்தி ஈஸ்வரர். நம்ம கோயில்ல எல்லாம் இருக்குது பார்த்திருப்பீங்கல்ல, அதிகார நந்தி என்று ஒன்று இருக்கும். அவர்தான் திருக்கைலாயத்தினுடைய காவல் தெய்வம். அவரே ரிஷப வாகனமாகவும் இருந்து சிவனை ஊர்வலம் எடுத்து செல்வதற்காக அருளப்பெற்றவர்.
அந்த வரலாறை பலமுறை நாம் சொல்லியிருந்தாலும் அன்பர்களுக்காக வேண்டி சுருக்கமாக சொல்ல வேண்டியிருக்கிறது. வீத கவியர் என்பவர் திருக்கைலாயத்தில் சிவத்தொண்டு புரிந்து வரக்கூடிய காலத்தில் நரகத்தை பார்க்க வேண்டும் என்று சிவனிடம் வேண்ட, அவர் நரகத்தை பார்த்து வரும் பொழுது அதில் ஒரு பெரிய கல் மலையை பார்த்தார். நிறைய ஆன்மாக்கள் துன்புறுவதை பார்த்தார். அது ஏன் என்று கேட்கும் பொழுது, உன்னுடைய மூதாதையர்கள் தான் நீர்க்கடன் செய்வதற்கு பிள்ளைகள் இல்லாதனால் இப்படி இருக்கிறார்கள் என்றும், நீ முற்பிறவியில் சிவனடியார்களுக்கு அமுது படைக்கும் பொழுது அந்த அரிசியில் உள்ள கல்லை ஒழுங்காக நீக்காமல் கொடுத்ததால் அது வினைப்பயனின் காரணமாக இப்படி கல்மலையாக வளர்ந்திருக்கிறது என்றும் சொல்ல, அந்த வீத கவியர் தன்னுடைய வினைப்பயனை கழிப்பதற்காக சிவனிடம் வேண்டி பூலோகத்தில் திருவாரூர்ல வந்து பிறக்கிறார். சிலாதர் என்ற பெயரோட வந்து பிறக்கிறாரு. சித்திரவதி என்ற பெண்ணை திருமணம் புரிந்து கொள்கிறார். ஏனால் ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து தன்னுடைய மூதாதையர்களினுடைய அந்த ஈம கடன்கள், அந்த இதுகளெல்லாம் நீர்க்கடன்களை எல்லாம் செய்யாமல் அவர்கள் துன்புறுத்தி துன்புற்று கொண்டிருக்கிறார்களே, அவருக்கு ஒரு பிள்ளையை பெற வேண்டும் என்று அந்த சிலாதரும் சித்திரவதியும் முயற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது பிள்ளையே வரவில்லை. அதன் பொருட்டு அவர்கள் சிவனிடம் வேண்ட, நீங்க சைலமலையில போய் புத்திர காமேஷ்டியாகம் செய்யின்னு சிவன் சொல்றாரு. சிவனுடைய திருவிளையாடலே திருவிளையாடல். அப்ப சைலமலையில போய் புத்திர காமேஷ்டியாகம் செய்வதற்காக நிலத்தை திருத்தும் பொழுது அந்த நிலத்திலிருந்து ஒளி பிரவாகத்துடன் தங்க பேழையில் ஒரு பிள்ளை கிடைக்கிறது. அருளாளர்கள் எல்லாம் அற்புதத்தின் மூலமாகத்தான் பிறப்பார்கள் என்று நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். அப்படிப்பட்ட அந்த தெய்வம் தெய்வ குழந்தையை ஜ ஜபேஸ்வரன் என்று பெயரிட்டு வளர்த்து வருகிறார்கள். அந்த ஜபேஸ்வரனுக்கு ஏழு வயது ஆகும் பொழுது பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்கு தேவர் பெருமக்களை எல்லாம் அழைக்கிறார்கள். அவர்கள் பல்லாண்டு வாழ்க, நூறாண்டு வாழ்க என்று வாழ்த்த மறுக்கிறார்கள். ஆயுசுமான் பவ என்று வாழ்த்த மறுக்கிறார்கள். ஏன் என்று கேட்டால், இந்த பையன் அற்ப ஆயுள் உடையவன் என்று சொல்கிறார்கள். அதை கேள்விப்பட்ட சிலாதரும் சித்திரவதியும் துயரத்தில் இருக்கும் பொழுது ஞான குழந்தையான அந்த ஜபேஸ்வரன் திருவாரூர் குளத்துல சென்று நீருக்குள்ளேயே மூழ்கி தவம் செய்து இறைவனுடைய அருளை எல்லாம் பெற்று அவன்தான் சிவன் தோன்றும் பொழுது இரண்டு வரங்களை வாங்குகிறார். என்ன வரங்கள்?
இந்த சிவ தத்துவங்களையும் வேதங்களையும் நீங்கள் எனக்கு அறிவித்த பின்னரே, நான் அறியப்பெற்ற பின்னரே மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். நானே முதற் குருவாக இருக்க வேண்டும். நானே திருக்கைலாயத்தின் காவல் தெய்வமாக இருக்க வேண்டும். நீங்கள் நகர்வலம் செல்லும் பொழுது நானே ரிஷப வாகனமாக மாறி உங்களை எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற வரங்களை கேட்டு பெறுகிறார். அதுதான் திருக்கைலாயத்தின் காவல் தெய்வமாகவும் நந்தீஸ்வரன் இருப்பதும் ரிஷப வாகனமாக நந்தீஸ்வரன் இருப்பதற்குரிய வரலாறு. அவர்தான் முதல் குரு. ஏனால் வேதங்கள் சிவ ஆகமங்கள் அனைத்தும் இந்த நந்தியம்பெருமானுக்கு தெரியப்பட்ட பின்னர் தான் மற்றவர்களுக்கு தெரியப்படும். ஆக சிவனிடம் நேரடியாக ஞானம் பெற்றவர் முதல் குரு நந்தீஸ்வரன். அங்கணன் கைலை காக்கும் அகம்படி தொழின்மை பூண்டு நம் குரு மரபிற்கெல்லாம் முதற்குரு நாதனாகி பங்கைய துளவம் நாறும் வேத்திரப் படைப்பொருத்த செங்கையம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி என்று நந்தியம்பெருமானை போற்றி வணங்கக்கூடிய பாடலில் இது தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்ப நந்தி என்றால் இறைவனிடம் நேரடியாக ஞானம் பெற்றவர்கள். அப்ப நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடின் நந்திகள் நால்வர். முதற் குருநாதன், முதல் குரு அவர் திருக்கைலாயத்திலேயே இருக்கிறார் நந்தீஸ்வரன். அதனால கீழே வந்து நம்மளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டார் இல்லையா? அதனால முதல் குரு தனி. அப்ப மீதி நந்திகள் நாலு யாரு? நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடின் நந்திகள் நால்வர். அந்த நாலு நந்தி யாருன்னா சனகர், சனந்தர், சனாதரர், சனற்குமாரர். சனந்தர், சனாதரர், சனற்குமாரர். நந்தி அருள் பெற்ற நாதரை நாடின் நந்திகள் நால்வர். ஜனந்தர், ஜனாதரர், ஜனாதனன், ஜனகர், ஜனற்குமார், இந்த நாலு பேர். இது அடுத்த நந்திகள். இவர்கள்லாம் எப்படி சிவருணன் சிவபெருமானிடம் அருள் பெற்றார்கள்? சனகர், சனந்தர், சனாதனர், சனற்குமாரர் இவர்கள் எல்லாம் பிரஜாபதிகள் என்று அழைக்கப்படக்கூடிய பிரம்மனின் புத்திரர்கள். சனகர், சனந்தர், சனாதரர், சனற்குமாரர். படைப்பித் தொழிலில் தனக்கு உதவியாக வேண்டும் என்று இவர்களை தோற்றுவித்தார் பிரம்மன். இந்த ஜனந்தர், ஜனாதரர், சனற்குமாரர் வேதங்களை கற்ற பின்பு வேதங்களில் தீராத சந்தேகங்கள் எல்லாம் இவருக்கு ஏற்பட்டன. இந்த சந்தேகங்களை எல்லாம் கேட்டு அறிவதற்காக அவர்கள் வந்து கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய ஞானத்தால் அறிந்து கொண்ட சிவபெருமான் கல்லால மரமாக கல்லால மரத்தின் கீழ் நின்று ஒரு சின்ன உருவத்துடன் இருந்து அவர்கள் எதிர்கொண்டு அழைத்து அவர்களுடைய சந்தேகங்களை எல்லாம் தீர்த்து வைத்தான். அந்த வகையில் சிவனிடம் நேரடியாக ஞானம் பெற்றவர்கள் தான் இந்த சனகர், சனந்தர், சனாதரர், சனற்குமார் என்பவர்கள். அப்ப இந்த ஒரு நாலு பேரும் இறைவனிடம் நேரடியாக ஞானம் பெற்றவர்கள். ஆனா ஞானம் பெற்றுவிட்டு இவர்கள் படைப்பு தொழிலை கவனிக்க பிரம்மனுடன் இருந்து விட்டார்கள். நந்தியம்பெருமான் ஞானம் பெற்று திருக்கைலாயத்தின் காவல் தெய்வமாக திருக்கைலாயத்திலேயே இருந்து கொண்டார்.
இந்த சனகர், சனந்தர், சனாதனர், சனக்குமாரர்கள் ஞானம் பெற்று படைப்பு தொழிலில் உதவுவதற்காக பிரம்மனுடனே தங்கிவிட்டார்கள். நன்றாக கவனித்து வாருங்கள் இந்த குரு பாரம்பரியத்தை. நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடின் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி. சிவயோக மாமுனி, யோகக்கலையின் நிபுணரான சிவயோக மாமுனி அடுத்து இறைவனிடம் ஞானம் பெற்றவர். இறைவனிடம் ஞானம் பெற்றார் என்று சொல்வதை விட நந்தியம்பெருமானிடம் ஞானம் பெற்றவர். ஏனென்றால் நந்தியம்பெருமான் வரம் வாங்கியிருக்கிறார் அல்லவா, இந்த சிவ தத்துவங்கள் அனைத்துமே என் மூலமாகத்தான் உலகுக்கு தெரிய வேண்டும் என்று. அந்த வகையில் ஞானம் பெற்றவர் சிவயோக மாமுனி, யோகக்கலையினுடைய சூத்திரங்களை எல்லாம் அறிந்தவர் சிவயோக மாமுனி. மன்று தொழுத பதஞ்சலி, தில்லையம்பலத்தில் சென்று இறைவனின் திருக்கூத்தை கண்டு களித்த பதஞ்சலி முனிவர். பதஞ்சலி முனிவர் நாட்டியக்கலையினுடைய சூக்குமங்களை எல்லாம் உலகுக்கு அறிவித்தவர். அவனும் யோகக்கலையினுடைய சூத்திரங்களை எல்லாம் உலகுக்கு அறிவித்தவர். அத்திரி மகரிஷிக்கும் அனுசூயைக்கும் பிறந்தவர் அந்த பதஞ்சலி முனிவர். சிவயோக மாமுனி மன்று தொழுந்த பதஞ்சலி வியாக்கிர முனிவர். அடுத்து இறைவனும் நந்தியம்பெருமானிடம் ஞானம் பெற்றவர் வியாக்கிரபாதர் என்ற வியாக்கிர முனிவர். இவர் மலன் என்ற பெயரோடு உலகத்தில் பிறந்து சிறந்த சிவபக்தனாக இருந்து மரங்களின் மேல் ஏறி மரங்கள் வந்து உள்ள மலர்கள் வண்டுகளால் தேனுக்காக நுகரப்படுவதற்கு முன்பாகவே இறைவனுக்கு படைக்கப்பட வேண்டும் என்ற நாட்டம் கொண்டு இரவு பொழுதிலேயே மரங்களின் மேல் ஏறி மலர்களை பறித்து இறைவனை வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்தார். இரவு பொழுதில் மரங்களின் மேல் ஏறும் பொழுது இவருக்கு கண் தெரியவில்லை, பறிப்பதற்கு கஷ்டமாக இருக்கிறது என்பதால் சிவனிடம் வேண்டி விரும்பி தவம் செய்து இரவிலேயே தெரியக்கூடிய பார்வையை பெற்றார். புலி பார்வையையும் புலி நகத்தையும் பெற்றார். அதான் அந்த வியாக்கிரபாதவருக்கு புலிமுனிவர் என்ற பெயரும் உண்டு. புரியுதா? புலிக்கால் முனிவர் என்ற பெயரும் இவருக்கு உண்டு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த வியாக்கிரபாதர் ஒருத்தர். இப்ப மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிவர் என்னோடு என்மருமாமே. அதன் பிறகு திருக்கைலாயத்தில் மூவாயிரம் ஆண்டுகள் சுந்தரநாதன் என்ற பெயருடன் தவம் செய்து இறைவனுடைய அருளை பெற்ற சுந்தரநாதன் அவர் ஞானம் பெற்று தென் திசைக்கு வந்தவர். மற்ற சிவயோக மாமுனி, பதஞ்சலி, வியாக்கிரமர் என்பவரும் மற்ற மூன்று திசைகளுக்கும் சென்றவர்கள். தென் திசைக்கு இவர் வந்தார். வடக்கு திசைக்கு ஒருத்தர், கிழக்கு திசைக்கு ஒருத்தர், மேற்கு திசைக்கு ஒருத்தரா போயிட்டாங்க. தென் திசைக்கு வந்தவர் தான் திருமூலர் தெய்வம் சுந்தரநாதர். அவர் எப்படி திருமூலராக ஆனார் என்பது ஓர் ஊரறிந்த விஷயம். அவர் தென் திசைக்கு வந்து சிதம்பரம், காஞ்சிபுரம் எல்லாத்தையுமே வழிபாடு செய்து எல்லா இடங்களிலும் உள்ள சிவத்தலங்களை எல்லாம் வழிபாடு செய்து கொண்டு திருவாவடுதுறைக்கு வரும் பொழுது திருவாவூரில் உள்ள சிவனையும் வழிபாடு செய்துவிட்டு அகஸ்திய முனிவரை தென் திசையில் சென்று காண வேண்டும் என்று தென் திசையை நோக்கி வரும்பொழுது திருவாவடுதுறையினுடைய அவுட்டர் ரிங் சற்று தள்ளியுள்ள ஊரான சாத்தனூர் என்ற பகுதிக்கு வரும்பொழுது அங்கு சாத்தனூர் பகுதியில் மாடுகள் எல்லாம், பசு மாடுகள் எல்லாம் ஒரு இடத்தில் கண்ணீர் விட்டு அழுவதை கண்டார். அருளாளர்களுக்கு எல்லா உயிர்களும் ஒன்றுதான். மனிதர்கள் மட்டுமல்ல, மாடுகள் மட்டுமல்ல, விலங்குகள் மட்டுமல்ல, பறவைகள் மட்டுமல்ல, யார் துன்புற்றாலும் ஓடோடி வருவார்கள். பசுக்கள் அழுவதைக் கண்டு ஓடோடி வந்த சுந்தரநாதர் பசுக்களை ஓட்டி வரக்கூடிய அந்த மூலன், மாட்டுக்கார மூலன் இறந்து இறந்து இருப்பதை பார்த்தார். பசுக்களின் மேல் பரிதாபம் கொண்டு அந்த மூலனுடைய உடலுக்குள் சென்று மூலனை உயிர்ப்பித்து தன்னுடைய உடம்பை ஒரு இடத்துல பத்திரமாக வைத்து விட்டார். கூடு விட்டு கூடு பாய்ந்தார். அப்ப அந்த மூலன் எழுந்து, மூலனோட உடம்புக்குள்ள இவர் புகுந்து எழுந்து மாடுகளை எல்லாம் பசியாற வைத்து மாடுகள் எல்லாம் வழக்கம் போல வீடுகளுக்கு சென்று விட்டன. மூலனுடைய மனைவி வந்து வீட்டுக்கு அழைக்கும் பொழுது நான் சுந்தரநாதர் என்று வர மறுத்து அவள் பஞ்சாயத்தை கூட்டி பஞ்சாயத்தார்கள் முன்னிலை இவர் நடந்ததையெல்லாம் சுந்தரநாதன் என்ற மாமுனிவர் சொல்லி, பஞ்சாயத்துக்காரர்களும் இவர் பெரிய அறிஞராக தெரிகிறது, உன்னுடைய கணவன் இல்லை என்று அவளை சமாதானப்படுத்தி அனுப்பிவிட திருப்பி தன்னுடைய உடலை தேடி சுந்தரநாதன் வரும் பொழுது திருவிளையாடல் செய்யக்கூடிய சிவன் உடலை மறைத்து விட்டார். ஆக அவன் மாட்டுக்கார மூலனுடைய உடம்பிலேயே தங்க வேண்டியதாயிற்று இந்த சுந்தரநாதன். அதிலிருந்துதான் இவர் திருமூலர் என்ற பெயரை பெற்றார். அதன் பிறகு அவர் அந்த திருவாவடுதுறையில் உள்ள சிவன் கோயிலில் உள்ள அரச மரத்தின் கீழ் மூவாயிரம் வருஷங்கள் தவம் இருந்து தன்னுடைய ஜீவனை சிவனோடு பொருத்தி சிவலயத்திலேயே இருந்து ஆண்டுக்கு ஒரு பாடலாக இந்த திருமந்திரத்தை நமக்கு அருளி செய்திருக்கிறார். அவருடைய சீடர்கள் அதை எழுதி எழுதி வைத்திருந்தார்கள். மூவாயிரம் பாடல்களையும் திருவாவுடை திருவாவடுதுறையில் உள்ள அந்த சிவன் கோயில் உள்ள அந்த கொடிமரத்தின் கீழ் பத்திரமாக வைத்து விட்டார்கள். பின்னர் திருஞான சம்பந்தர் தன்னுடைய ஞானத்தால் இதை கண்டு தெளிந்து தமிழ் கூறும் நல்லுலகிற்கு இந்த திருமந்திர மாலையை எடுத்து நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த குரு பாரம்பரியத்தில் எட்டு பேர் முக்கியமானவர்கள். நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடின் நந்திகள் நால்வர், சனகர், சனந்தர், சனாதனர், சனற்குமாரர், சிவயோக மாமுனி, மன்று தொழுத பதஞ்சலி, வியாக்கிரமர் என்றிவர் என்னோடு என்மருமாமே. அந்த சுந்தரநாதன் என்ற திருமூலரோடு சேர்த்து எட்டு பேரு. எட்டு பேருமே எட்டு பேருக்கு முன்னாலேயே ஞானம் பெற்றவர் நம்ம நந்தியம்பெருமான். அவர் திருக்கைலாயத்தில் காவல் தெய்வமாக இருந்துவிட்டார். சனகர், சனந்தர், சனாதரர், சனற்குமாரர் அவர்கள் நாலு பேருமே ஜனகாதி முனிவர்கள் பிரம்மனுடைய படைப்பு தொழிலை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிரம்மனுடன் சேர்ந்து மன்று தொழுத சிவயோக மாமுனி, மன்று தொழுத பதஞ்சலி, வியாக்கிரமர், சுந்தரநாதன் என்ற திருமூலர் நாலு பேரும் நால்வரும் நாலு திசைக்கு ஒன்றாய் நால்வரும் நானாவித பொருள் கை கொண்டு நால்வரும் நான் பெற்றதெல்லாம் பெருகன நால்வரும் தேவராய் நாதராய் ஆனார்களே என்று பின்னால் வரக்கூடிய பாடலின்படி நால்வரும் நாலு திசைக்கு வந்து சிவ தத்துவங்களை பரப்புவதற்காக மடங்களை நிறுவி தொண்டு செய்வதற்காக வருகிறார்கள். அதில் தென் திசைக்கு வந்தவர்தான் நம்முடைய சுந்தர நாதன் என்ற திருமூலர். அவருடைய மடம் திருவாவடுதுறையில் இருக்கிறது. இதான் குரு பாரம்பரியத்தில் முதலாவது பாடல். நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடின் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிவர் என்னோடு என்மருமாமே. நம்ம சைவத்தை விரும்புபவர்கள் இதையெல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பாடலை இன்று எடுத்து உங்களுக்கு கொடுக்கிறேன். மற்றும் ஒரு திருமந்திர பாடல் எடுத்துக்கொண்டு விரைவில் உங்களை சந்திக்கிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிரல் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.